Rule out the possibility that America might say no to Europe on issues that threaten it.
Ukraine bore தொடர்பில் அந்த நாடு முன்வைக்கும் எந்த கோரிக்கைகளையும் ஏற்காமல் தன்னிச்சையாக முடிவெடுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு ஒரு கசப்பான பதிலடியை உக்ரைன் ஜனாதிபதி அளித்துள்ளார்.
Many, many leaders have talked about Europe that needs its own military, an army, an army of Europe.
ஜெர்மனியின் மியூனிக் நகரில் நடந்த மியூனிக் பாதுகாப்பு உச்சி மாநாட்டிலேயே ஊடகவியலாளர்களிடம் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ட்ரம்புக்கு பதிலடி அளித்து தமது முடிவை அறிவித்துள்ளார்.
And I, and I, I really, I really believe that time has come.
உக்ரைனிய அதிகாரிகள் அமெரிக்காவிற்கு ஒப்பந்தத்தின் வரைவு நகலை அளித்த ஒரு நாளுக்கு பிறகு ஜெலன்ஸ்கியின் அறிவிப்பு வெளிவந்துள்ளது.
The armed forces of Europe must be created. Three years of full-scale war have proven that we already have the foundation for a united European military force.
மட்டுமின்றி ஐரோப்பா தலைவர்கள் மற்றும் உக்ரைனின் பங்களிப்பு இல்லாமல் ரஷ்ய ஜனாதிபதி Vladimir Putin மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் இணைந்து போரை முடிவுக்கு கொண்டு வர இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையிலேயே Zelensky முக்கிய முடிவை அறிவித்துள்ளார்.
And now, as we fight this war and lay the groundwork for peace and security, we must build the armed forces of Europe. A few days ago, President Trump told me about his conversation with Putin. Did he mention that America needs Europe at the table? That says a lot. The old days are over when America supported Europe just because it always had. Rule out the possibility that America might say no to Europe on issues that threaten it.
ஜெர்மனியில் ஊடகவியலாளர்களை சந்தித்த Zelensky Donald Trump தலைமையிலான ஒப்பந்தத்தை தடுத்ததாக கூறியுள்ளார். இந்த ஒப்பந்தமானது அமெரிக்காவிற்கு ஏராளமான உக்ரைனிய இயற்கை வளங்களை அணுக அனுமதிக்கும் என்றார்.
Many, many leaders have talked about Europe that needs its own military. Rule out the possibility that America might say no to Europe on issues that threaten it.
எங்களை பாதுகாக்காது இந்த ஒப்பந்தமானது உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்கவில்லை என்றும் எங்களை பாதுகாக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
Many, many leaders have talked about Europe that needs its own military, an army, an army of Europe.
ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைன் நாட்டுக்காக America செலவிட்டுள்ள தொகைக்கு பதிலாக உக்ரைனின் கனிம வளங்களை கைப்பற்ற தொழிலதிபரான Donald Trump திட்டமிடுகிறார்.
And I,
ட்ரம்பின் ஒப்பந்தமானது உக்ரைன் அமைச்சர்களால் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது.
and I, I really, I really believe that time has come.
ஆனால் ஜனாதிபதியால் அந்த ஒப்பந்தத்தை முடக்க முடியும்.
The armed forces of Europe must be created.
தற்போது ஜெலன்ஸ்கியும் அதையே குறிப்பிட்டுள்ளார். உரிய முறையில் ஒப்பந்தம் தயாரிக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ள Zelensky அதனாலேயே அமைச்சர்களும் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட அனுமதிக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
Three years of full-scale war have proven that we already have the foundation for a united European military force.
எனது கருத்துப்படி அது எங்களை பாதுகாக்காது, அது எங்களை எங்கள் நலன்களை பாதுகாப்பதாக தெரியவில்லை என Zelensky அறிவித்துள்ளார்.
And now, as we fight this war and lay the groundwork for peace and security, we must build the armed forces.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.